இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், ஸோ இவங்க இந்த மூணு பேருமே போதும் இந்த Bigg Boss 8 தமிழை கெடுத்து குட்டிச்சோராக்கி நாசமாக்குறதுக்கு. இப்போ இந்த டாஸ்க்கு நீங்கள் இன்னைக்கு பார்த்த விடயங்கள், பார்த்து கொண்டிருக்க விடயங்கள், லைவ்லையும் சரி இல்லை லைவ்ல பார்க்காம எபிசோடில் பார்க்க இருக்கிற நீங்கள், இந்த ப்ரொமோல பார்த்து போட்டிருக்கிற நீங்கள் உங்களுக்கே புரியும். இந்த ஜாக்லின் அப்படின்றது, இந்த சௌந்தர்யா அப்படின்றது எவ்வளவு தூரம் வந்து இந்த ஷோவை நாசப்படுத்தி கொண்டிருக்காங்க அப்படின்னு. அதுவும் அந்த ஜாக்லின் நடிப்புன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணுது பாருங்க, அதெல்லாம் பார்த்தா நமக்கு இந்த டிவியை உடைக்கணும் போலதான் தோணும். சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த டாஸ்க் ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டெவில் டாஸ்க்கே அருண் வந்து கோமாளித்தனமா ஏதோ ஒரு ரூல்ஸ் போடுறான். போன வாரம் என்னடான்னா சிவகுமாரோட பொம்மையை உள்ளுக்குள்ள வைக்க சொன்னா ஜெஃப்ரியோட பொம்மையை வந்து கொண்டு போய் வைக்கிறான். கோமாளி மாதிரி ஓடுறான், கோமாளி மாதிரி வச்சு போட்டு ஓடுறான், கோமாளி மாதிரி அழுகுறான், வெளியில வந்து சீன் போடுறான். இந்த ஜாக்லின் என்னடா போய் நீங்க ஹீரோ அப்படின்னு. அப்ப நினைச்சு பாருங்க, அந்த இனம் இனத்தோட சேர்ந்தா என்ன பண்ணும்? இதுக்கே இப்படின்னா அடுத்த வாரம் வந்து இந்த கோர்ட் டாஸ்க் என்ன வர இருக்குன்னு கேள்விப்பட்டேன். மேபி வந்து மாற்றப்படலாம், சாட்டர்டே வந்து மாற்றப்படலாம். சரிங்களா? அப்ப அந்த கோர்ட் டாஸ்க் வரைக்குள்ள யாராவது ஒருத்தங்க தான் ஜட்ஜா இருப்பாங்க. அப்ப நினைச்சு பாருங்க, இந்த அருணோ, ஜாக்லினோ, சௌந்தர்யாவோ, ஏன் இந்த கோவா கேங்ல இருக்க ராயனோ, ஜெஃப்ரியோ, இவன் நீங்க முக்கியமா அந்த ஜெஃப்ரி ராயனை விட்டுருவோம். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு, அருணு, சௌந்தர்யா, ஜாக்லின் ஏதாவது ஒண்ணு ஜட்ஜா இருந்தா அங்க மனுஷன் வாதாடுறவங்க, வழக்கறிஞரா வாதாடுறவங்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க, இதுகளோட தீர்ப்பை நினைச்சு பாருங்க. பிக் பாஸ் போட்ட ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டாவே இந்த அருண் வந்து ஒரு தானா ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்றான் அப்படின்னா, நேத்து அவனா வந்து ஒரு சட்டத்தை போடுறான் அப்படின்னா, அப்ப அந்த கோர்ட் டாஸ்க்ல எல்லாம் அருணை வந்து ஜட்ஜா விட்டா என்ன நடக்கும்? அதெல்லாம் நினைக்கிற நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. சரிங்களா? ஏன்னா அது அநியாயத்தின் உச்சத்துக்கு வந்து போயிடும். அதுக்கு சொம்பு துக்க வெளியில ஒரு கூட்டம் ஒண்ணு, அதாவது பிஆர் கூட்டம் ஒண்ணு. சரி, இந்த வீடியோல பேச போற விடயம், இப்படியான கேடு கெட்டவர்கள் உள்ளுக்குள்ள இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் வர தகுதி இல்லாதவர்கள் இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் எவ்வளவு நியாயமாக நேர்த்தியாக பார்க்க முகம் சுளிக்காம குடும்பத்தோட இருந்து பார்க்கிற மாதிரி ஒரு கேம், ஒரு பிளேயர், ஒரு மனிதர் பண்றாருன்னா அது முத்துக்குமரன் தான். அதனாலதான் ஒபிஷியலியும் சரி அன்அபிஷியலியும் சரி முத்துக்கு கிட்ட கூட யாராலையுமே வர முடியல. சரிங்களா? நான் கேள்விப்பட்டேன் ஒபிஷியலி முத்துக்குமரன் அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிற நபருக்கும் இடையில கிட்டத்தட்ட 65 லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரெண்ட் அப்படின்னு. சரிங்களா? இதுதான் முத்துவோட பவர். இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் 1ல ஓவியாவுக்கு நடந்துச்சு, சீசன் 4ல ஆரிக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் 4 இயர்ஸ் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு தான் நடந்திருக்கு. கண்டிப்பா முத்துக்குமரனோட குணம் இதுல வின் பண்ணியிருக்கு. பணத்தை தாண்டி முத்துவின் குணம் வின் பண்ணியிருக்கு. சரி, இதுல வந்து நேத்து நடந்த ரெண்டு சம்பவங்கள். ஒண்ணு வந்து அருண் பேசின கேடுகட்ட வார்த்தை, அந்த வார்த்தைக்கு சப்போர்ட் பண்ற விதமா அர்ச்சனா பண்ண விதம் வாதாடுறாங்க. அப்ப நினைச்சு நான் வர்றேன் பாயிண்ட்டுக்கு, அது வந்து மக்களோட கருத்து, என்னுடைய கருத்து. அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் நேருக்கு நேரா சௌந்தர்யாவோட முகத்திலேயே கிழித்தெறிந்தார். முத்து மட்டும்தான் இதை பண்ணார், முத்து தான் ஆரம்பித்து வைத்தார். சரிங்களா? என்ன விடயம் என்பதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவோட முகத்திலேயே கிழித்தது. நேத்து வந்து அந்த டெவிலா இருக்க தகுதி இல்லை அப்படின்ன நபர்கள்ல இந்த அருண் வந்து டக்குன்னு மஞ்சள் எழுத்து விட்டான். அதுக்கப்புறம் வேற நபர்கள் வந்து வேற பேரை சொல்லிக்குள்ள அங்க கரெக்டா இந்த கேமை நாசமாக்குறது நேத்து முதல் நபர் சௌந்தர்யா. தர்ஷிகா வர்சஸ் ஜாக்லின் வரைக்குள்ள சம்பந்தமே இல்லாம வந்து அந்த கேமோட இதை எங்கேயோ கொண்டு நாசப்படுத்தினது ஃபர்ஸ்ட் வந்து இந்த சௌந்தர்யா. தர்ஷிகா வந்து உங்க அப்பா வீடு அப்படின்னு கேட்கக்குள்ள அதற்கு முதல் இந்த ஜாக்லின் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருப்பாங்க. பைத்தியக்கார அங்கால ஒரு கெட்ட வார்த்தையை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தர்ஷிகா அப்படியான வார்த்தையை சொல்லுவாங்க. அது கூட அவங்க பொதுவா சொன்னதுதான் உங்க அப்பா வீடான்னு. அப்போ இந்த ரவுடித்தனம் பண்ற சௌந்தர்யா வந்து அடிச்சது தள்ளினது, அப்ப அதை யாருமே வந்து அதுல சொல்லல. அதை மென்ஷன் பண்ணி இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு நபர் முத்து. முத்துக்குமரன் தன்னுடைய கேமையும் ஆடுறாரு. அதே நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ள தனக்கு அநீதி நடந்தாலும் சரி, கேமுக்கு அநீதி நடந்தாலும் சரி, யாருக்கு அநீதி நடந்தாலும் சரி, அதை கரெக்டா ஃபர்ஸ்ட் சொல்ற ஒரு நபர் முத்துக்குமரன் தான். இந்த குண அதிசயங்களை ஆரிக்கிட்ட பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் 4 வருஷமா கழிச்சு நம்ம முத்துக்கிட்ட பார்க்கிறோம். இதனாலதான் ஆரம்பத்திலிருந்தே பல இதயங்கள் முத்துவை ஆரியாக பார்க்கிறார்கள், ஆரியாக கொண்டாடுறார்கள். இது வரைக்கும் பிக் பாஸ் அப்படின்னாலே ஆரி அப்படின்ற ஒரு உதாரணம் இருந்துச்சு. சீசன் 9ல இருந்து முத்து அப்படின்ற ஒரு உதாரணம் இருக்கும். சரிங்களா? இது ஒரு விடயம் மக்களே, முத்து கொண்டாடப்பட காரணம் அவருடைய இந்த தலை சிறந்த குணங்கள். அடுத்தது அருண் பேசின வார்த்தை, அதாவது இந்த RA அங்கால 2 எழுத்து வரும். சரிங்களா? 4 எழுத்து வார்த்தை. அதனால பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க வாழ்க்கையில. ஈவன் சத்யா கூட அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நடந்த அநியாயத்தை சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு விடயம். சரியா? எந்த ஒரு உண்மையான ஆண்மகனும் அதை ஒரு விளையாட்டாவும் பார்க்க மாட்டான், ஜோக்காவும் சொல்ல மாட்டான். ஆனா இந்த அருண் பிரசாத் அப்படின்ற ஒரு ஆளு அந்த விடயத்தை ஒரு நகைச்சுவை மாதிரி சொல்லி சிரிக்கிறாரு. அந்த ஆறு அங்கால 2 எழுத்து, மொத்தம் ஆறோட ஏயோட சேர்த்து 4 எழுத்து வார்த்தை. அப்படி பண்ண பெண்களோட மூஞ்ச மாதிரி இருக்கு ரஞ்சித்தோட மூஞ்ச அப்படின்ற மாதிரி சொல்வாரு. அருண் பிரசாத் தான் ரஞ்சித்துக்கு மேக்கப் போட்டாராம். அப்ப ரஞ்சித் வந்து கலைச்சிட்டாராம். அப்ப அதை பார்க்கக்குள்ள அந்த ஆறே அங்கால 2 எழுத்து, மொத்தமா 4 எழுத்து வார்த்தை, அந்த அது பண்ண கேர்ள்ஸோட மூஞ்ச மாதிரி இருக்காமன்னு இந்த அருண் பிரசாத் சொல்றான். இவ்வளத்துக்கும் உனக்கு ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரி இருக்கு. அப்ப இவன் எப்படிப்பட்டவன் அப்படி என்பதை நினைச்சு பாருங்க. எந்த ஒரு நல்ல மனிதனும் இப்படி ஒரு விடயத்தை கம்பேர் பண்ணி பேச மாட்டான். மிகப்பெரிய தவறு இப்படிப்பட்டவன் உங்களுக்கு பேசுறது அப்படின்றது. நான் சொன்னேன்ல, Bigg Boss 8 தமிழ்ல கலாச்சார சீர்கேடுகள், தமிழ் அழிக்கிற விடயங்கள், தமிழ் பண்பாட்டை அழிக்கிற விடயங்கள் நிறைய நடக்குது. அதை சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த அருண் பிரசாத் இந்த மூணு தான் பண்ணி கொண்டிருக்கு. முக்கியமாக இந்த மூணையும் வெளியில் அனுப்பி விட்டாலே ஷோ நல்லா இருக்கும், தமிழ் வளரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது மிகப்பெரிய தவறு, யாரா இருந்தாலும் இது வந்து புரியும். ஆனா இதுக்கு சப்போர்ட் பண்ணி பிக் பாஸ் 7 தமிழ் பிரதீப் அண்டனியால வின் பண்ண அர்ச்சனா அவங்க வந்து வாதாடினாங்க, அவருக்கு சப்போர்ட்டா ட்வீட் போட்டாங்க. அவர் முத்துவ சொல்லலையா வேற யாரோ சொன்னார். ஏம்மா முத்துவ சொல்றதோ இல்ல வேற யாரோ சொல்றது மேட்டர் இல்ல, இந்த வார்த்தையே மிகப்பெரிய தப்பு. அப்படி ஒரு சிந்தனையை வந்திருக்க கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு இன்டர்நேஷனல் டிவில குடும்பங்கள் பார்க்குற the biggest reality TV show இந்தியாவில், இந்தியா, அந்த பிக் பாஸ்ல வர தகுதியே இல்லை. இவரெல்லாம் சினிமாலேயே நடிக்க தகுதி இல்லை. இப்படியான எண்ணம் இருக்கிறவர் எப்படிப்பட்ட ஒரு நபரா இருப்பார்? மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து, மன்சூர் அலிகான் சார் அவர்கள் வந்து த்ரிஷாவை பத்தி ஒரு விடயம் மேடையில சொல்லிட்டாருன்னு எக்கச்சக்கமா அவர் மீது நிறைய விடயங்கள் பாய்ஞ்சுது. அப்ப இந்த அருண் பிரசாத் என்ன பண்றது? இவர் பண்ண அந்த வார்த்தையை என்ன சொல்றது? இதுக்கு சப்போர்ட்டா அர்ச்சனா வர்றாங்க, ட்வீட் போடுறாங்க, பிறகு ட்வீட்டை டிலீட் பண்ணி போட்டு ஓடுறாங்க. கேள்விப்பட்ட இன்னொருத்தவங்களோட இவர் விவாதத்துக்கு போயிருக்காங்களாம், இன்டர்வியூக்கு அப்படின்னு. அப்ப இதுவே காசு இல்லாத பிரபலம் இல்லாத ஒருத்தர் தெரியாம வார்த்தையை சொல்லியிருந்தா இந்த சோசியல் மீடியா என்ன பண்ணியிருக்கும்? இங்க அருண் பிரசாத் கிட்ட காசு இருக்கு, பிரதீப்பால வின் பண்ண அர்ச்சனா அப்படின்றவங்க ஒரு பிஆர் வேலை பாக்குறாங்க. அப்ப அதனால அந்த நபருக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. இதுதான் மக்களே உலகம். இப்படி அருண் பிரசாத், சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்களுக்கெல்லாம் ஓட் போடுறவங்களை நினைக்கக்குள்ள அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்றத நினைச்சு பாருங்க. சரியா? ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயமா? இப்ப கிளியரா தெரியுதுல்ல அர்ச்சனா எப்படி வின் பண்ணாங்கன்னு. ஒண்ணு பிரதீப் அண்ணனியோட பேர், பிரதீப் அண்ணனியோட இஷ்யூ, பிரதீப் போட்ட ரோட்ல இவங்க நடந்து போனாங்க. அடுத்தது உங்களுடைய பிஆர்டி, வேற ஒன்றுமே இல்லை, சுயமா அவங்க ஒன்றுமே பண்ணல. சரிங்களா? இவ்வளத்துக்கு அர்ச்சனா பண்ண சில விடயங்கள் டிவியில வந்து காமிக்கல, ஹாஸ்டால்ல வந்துருந்துச்சு. ஆண்கள், நான் அதைத்தான் சொல்றேன், இந்த பிரபா கிட்ட அவங்க கேட்டது அந்த தம் அடிக்கிற விடயங்கள் அதெல்லாம் வந்து டிவியில வந்து வரையில. அது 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 இப்போ இருக்கிற இதுல வந்து சில நவீன பழக்க வழக்கங்கள் அப்படின்னாலும் நம்ம தமிழ் தொலைக்காட்சியில இல்ல தமிழ் குடும்பங்கள் பார்க்குற இதுல வந்து அதை அக்செப்ட் பண்ணல. பெண்கள் வந்து இந்த தம் அடிக்கிற விடயங்கள் அக்செப்ட் பண்ணல, யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது அந்த விடயம் டிவியில டெலிகாஸ்ட் ஆகி இருந்தா கண்டிப்பா ஈவன் பிரதீப் ரசிகர்கள் கூட இவங்களுக்கு ஓட் போட திங்க் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு மக்களே. சரிங்களா? அந்த வீடியோக்கள் எல்லாம் அந்த டைம்ல நிறைய போச்சு. ஸோ ஒரு வின்னருக்கு என்ன தகுதி இருக்கு, இவங்க வந்து இப்படி பிரபோ கிட்ட கேட்குறாங்க, கம்பெனி தான் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் மிகப்பெரிய தவறான விடயம். அதெல்லாம் டிவியில வரையில. ஆனா அப்ப சில மக்களுக்கு தெரியும். ஆனா மக்கள் மைண்ட்ல இருந்தது பிரதீப்புக்கு நடந்த துரோகம், அந்த துரோகத்தை பண்ண யாருமே டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் இவங்க வின்னர். மற்றும்படி இவங்களோட திறமைக்கோ இவங்க ஒண்ணுமே அங்க வந்து பண்ணல. பிரதீப் அண்ணனி என்ற பேர் தான் ஜொலித்துது. பிரதீப்புக்காகத்தான் மக்கள் ஓட் போட்டாங்க. அப்போ அப்படி இன்னொருத்தரால வின் பண்ண நபர்கிட்ட நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? நியாயமான பேச்சு எதிர்பார்க்க முடியுமா? சத்தியமா முடியாது. அதைத்தான் அர்ச்சனா அவர்கள் பண்ற விடயங்கள் முத்துக்குமரன் என்ற ஏழைக்கு எதிராக இந்த Bigg Boss 8 தமிழுக்கு வின் பண்ண தகுதி இருக்கிற ஒரே ஒரு நபருக்கு எதிராக பல விடயங்களை அவங்க கேவலமா வெளியில பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? சோ இதுதான் மக்களே, உண்மை ஒரு நாள் வெளியில வரும்னுவாங்கல்ல, பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. இதான் வந்து நடந்து கொண்டிருக்கு. மக்களே, தீமைக்கு எதிராக உங்களோட குரலை கொடுங்க. அருண் பிரசாத் பேசுற அந்த வீடியோக்களை வைரல் ஆக்குங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணுங்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு உங்கள் ஓட்டை வந்து ஹாஸ்டல்ல போடுங்க, அதுக்கப்புறம் தமிழ் கிளிஸ்ல போடுங்க. நன்றி.